ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்க Advocate Pradeepa. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரீஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Section three fifty four C of B N S Act. இந்த Section three fifty four C என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா Voyeurism அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுது. Voyeurism அப்படின்னா என்னன்னா, ஒரு தனிப்பட்ட நபருடைய பிரைவேட் ஆக்டை வந்து பார்த்தாலோ புகைப்படம் எடுத்தாலோ அதை ரெக்கார்ட் செய்தாலோ குற்றம் அப்படின்னு இந்த பிரிவு சொல்லுது. இதுல வந்து பிரைவேட் ஆக்ட் அப்படின்னும் போது அது எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க குளிக்கிறதையோ அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதையோ அவங்களோட இன்டிமசியில இருக்கிற விஷயத்தையோ பார்த்தா கூட குற்றம் தான் அப்படின்னு இந்த செக்ஷன் சொல்லுது. இதுல என் யாருக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஜெண்டர், அதாவது ஜெண்டரே இல்லாம எல்லா இண்டிவிஜுவல்ஸுக்குமே இந்த பிரிவு வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பப்ளிக் பார்க்ல ஒரு கப்பல்ஸ் வந்து கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி இன்டர்நெட்ல போஸ்ட் பண்றாங்க அப்படின்னும் போது இது வயோரிசம்க்கு கீழே வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது வயோரிசம்க்கு கீழே வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வித்தவுட் கன்சென்ட், அவங்களோட அனுமதியே இல்லாம அவங்களோட பிரைவசியை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை இன்டர்நெட்ல போஸ்ட் பண்றது Voyeurism தான் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை அதிகபட்சமா தராங்க. ஒருவேளை இதுவே நீங்க திரும்ப திரும்ப பண்ணும்போது அதிகபட்ச சிறை தண்டனை ஏழு ஆண்டுகள் வரைக்கும் தராங்க. அது மட்டும் இல்லாம ஃபைனும் தராங்க. For more videos follow.